Welcome friends. இந்த பிளான் வந்து 785 ஸ்கொயர் ஃபீட் வருது. கிட்டத்தட்ட இப்போ இந்த மாதிரி 800 ஸ்கொயர் ஃபீட் வர்றதுக்கு காஸ்ட் கட்டுறதுக்கு எவ்வளோ வரும் அப்படின்னா, கம்ப்ளீட்டாக எல்லாம் ஃபினிஷ் ஆகி வரும்போது உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 2500 ரூபாயிலேருந்து 3000 ரூபாய் வரைக்கும் வரும். ஸோ நீங்கள் 800 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இன்டு 2500 டு மேக்ஸிமம் 3000 ரூபாய் வரைக்கும் வச்சு கால்குலேட் பண்ணிக்கிடுங்க. அது வந்து earth work, temporary EB, borewell, motor, அப்புறம் வீடு ஃபினிஷ் ஆனதுக்கப்புறம் permanent EB, water connection, compound wall, இந்த மாதிரி எல்லாம் சேர்ந்து சொல்கிறேன் நான் கணக்கு. அப்புறம் இந்த இதில் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் ஹால் 12க்கு 10, அதுக்கப்புறம் டைனிங் 12க்கு 10, ரெண்டு பெட்ரூம். இதில் ஹால்லேருந்து போகிற பெட்ரூம் வந்து 12க்கு 10.75, அதுக்கு அட்டாச் டாய்லெட் போட்டிருக்குது. டைனிங்லேருந்து கிச்சன், கிச்சன்லேருந்து பின்னாடி போகிறதுக்கு ஒரு டோரு, அப்புறம் இங்கே ஒரு பெட்ரூமு 12க்கு 10.75. இந்த 10.75 மாதிரி வர அளவுகளெல்லாம் ரவுண்டாக 11ன்னு வச்சுக்கலாம். வாஸ்துப்படி வேணும்னா 12ங்கிறதையும் 11ன்னு வச்சுக்கலாம், 11க்கு 11. இதுலேயும் உங்களுக்கு டைனிங் டு பெட்ரூம் போகிற வழியில் ஒரு அட்டாச்சு பாத்ரூம் டாய்லெட் இருக்குது. மேபி ஹாலில் இருக்கிறவங்களும் யூஸ் பண்ணுற மாதிரி, பெட்ரூமில் இருக்கிறவங்களும் யூஸ் பண்ணுற மாதிரி. அப்புறம் இந்த ஹாலுக்கு இந்த பக்கமும் டைனிங்க்கு இந்த பக்கமும் ரெண்டு பக்கம் ரூஃப் ப்ரொஜெக்ஷன் மாதிரி காட்டியிருக்குது. அதில் ஏதாவது ஒரு பகுதியை போர்ட்டிகோ மாதிரி டூ வீலருக்கோ காருக்கோ பயன்படுத்திக்கலாம். இந்த வீடு கட்டுறதுக்கு தேவையான செங்கல் வந்து 34,000 செங்கல் தேவைப்படும். எம்சாண்டு வந்து 2500லேருந்து 3000 கனஅடி தேவைப்படும். சிமெண்ட் வந்து 360லேருந்து 380 மூடை தேவைப்படும். கம்பி 1600லேருந்து 1700 கிலோ தேவைப்படும். ஃப்ளோருக்கு உண்டான Tiles வந்து 650 ஸ்கொயர் ஃபீட் தேவைப்படும். ஸ்கர்ட்டிங் வந்து 300 ரன்னிங் ஃபீட் தேவைப்படும். பாத்ரூம் டாய்லெட்டுக்கு உண்டான ஃப்ளோர் வால் Tiles வந்து 400 ஸ்கொயர் ஃபீட் தேவைப்படும். வெதரிங் கோர்ஸுக்கு உண்டான 10 இன்ச்சுக்கு 10 இன்ச்சு கூலிங் Tiles 1700 நம்பர்ஸ் தேவைப்படும். வீடியோ பார்க்குறவங்க subscribe பண்ணாதவங்க சேனலை subscribe பண்ணிக்கோங்க. வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பெல் icon click பண்ணுங்கள். நான் அடுத்து போடுற வீடியோஸ் உடனே உங்களுக்கு அப்டேட் வரும். Thank you friends.
இதில் வந்து அந்த டோர்ஸ் விண்டோஸ் டீட்டெயில்ஸ் விட்டுருச்சு, அதையும் பார்த்துருவோம். 3க்கு 7ல் 5 டோர் வருது. 3.5க்கு 7ன்னு வச்சுக்கலாம் அதை. அப்புறம் பாத்ரூம் டாய்லெட்டுக்கு 2.5க்கு 7ல் 2 டோரு. பெரிய ஜன்னல் 6க்கு 6 அடி அகலம், 4 அடி உயரம், 8 ஜன்னல். எல்லாமே பெரிய ஜன்னல் நிறைய போட்டிருக்கு. நீங்கள் தேவைக்கு பார்த்துக்கிடுங்க. பெரிய ஜன்னலில் குறைக்கிறேன்னா குறைச்சா 2 பேனல் 4க்கு 4.5ல் நீங்கள் அந்த விண்டோஸ் போட்டுக்கலாம். ஏன்னா எல்லாமே பெரிய ஜன்னலாக போடும்போது உங்களுக்கு வுட்டு நிறைய காஸ்ட் ஆகும். ஸோ தேவையான இடங்களில் மட்டும் 3 பேனல் 6 அடி அகலம் 4 அடி உயரம் உள்ள ஜன்னல் போட்டுட்டு மிச்ச இடங்களில் 2 பேனல் 4 அடி அகலம் 4 அடி உயரங்கிற ஜன்னல் போட்டுக்கலாம். அப்புறம் அந்த 6க்கு 3.5ங்கிறது வந்து இந்த கிச்சன் மாதிரியான பகுதியில் வரும். அது வந்து 6க்கு 2 இல்லை 4க்கு 2 அந்த மாதிரி போட்டுக்கலாம். அதுவுமே உங்களுக்கு கொஞ்சம் வுட்டோடி காஸ்ட்டு குறைக்கும். வெண்டிலேட்டர் மட்டும் 2க்கு 2ங்கிறத 3 அடி இன்ட்டு 2 அடி அப்படின்னு போட்டு போடுங்க. கொஞ்சம் வெண்டிலேஷன் பாத்ரூம் டாய்லெட்லாம் நல்லாயிருக்கும். 2 நம்பர்ஸ் வருது. Thank you friends.